அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். BT BRTE 2024 தமிழ் தகுதி தேர்வு 10ஆம் வகுப்பு அலகு 1ல் தமிழ்ச்சொல் வளம் அப்படிங்கிற பகுதியில் நம்ம முக்கியமான வினாவிடைகளை பார்க்கலாம். நம்மளுக்கு டிஆர்பியால் முதன் முதலாக நடத்தப்பட்ட பிஓ எக்ஸாம், அதில் தான் தமிழ் தகுதி தேர்வு கொண்டு வந்தாங்க. அதில் வந்து இதில் இந்த டாப்பிக்லேருந்து 2 மார்க்கு 1 மார்க் ரெண்டுமே வந்தது. பார்க்கலாம். இப்போ காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது எதைன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தோம்னா சருகும் சண்டும். சரிங்களா? சருகும் சண்டும். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை. விடை வந்து மணி வகை. வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை வந்து மணி வகை. மரஞ்செடியினின்று பூ கீழே விழுந்த நிலையை குறிக்கும் சொல் எது? இது வந்து நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். விடை வி. திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை கால்டுவெல். திருவள்ளுவர் தவச்சாலை அமைந்துள்ள இடம் எது? விடை அல்லூர். குச்சியின் பிரிவு எச்சொல்லால் அழைக்கப்படுகின்றது? விடை இணுக்கு. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. அந்த மாநாட்டுக்குரிய அம்முதல் மொழி என்ன? இதுவும் போன முறை கேட்டிருந்தாங்க. அந்த மாநாட்டுக்குரிய முதல் மொழி வந்து தமிழ் மொழி. எங்கன்னா மலேசியா. இது யார் சொன்னது? கீழே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பன்மொழி புலவர் க அப்பாத்துரையார். பன்மொழி புலவர் க அப்பாத்துரையார். இந்த இளம் பயிர் வகை எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பைங்கூழ், நாற்று, மடலி, பிள்ளை, கன்று, நாற்று, இதெல்லாம் வந்து இளம் பயிர் வகை. அடுத்தது பாருங்க பொறுத்துக்களை. இந்த தாள் அப்படிங்கிறது நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடியை தான் வந்து நம்ம தாள்னு சொல்லுவோம். தண்டு அப்படிங்கிறது வந்து தண்டு, கீரை முதலியவற்றின் அடி. கோல் அப்படிங்கிறது நம்ம எதை சொல்லுவோம்? நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடியை வந்து கோல்னு சொல்லுவோம். தூறு அப்படின்னா குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடி தான் வந்து தூறு. அடுத்து பாருங்க பொறுத்துக. தட்டு. தட்டுங்கிறது பார்த்தோம்னா கம்பு, சோளம் முதலியவற்றின் அடி. கழி அப்படின்னா கழி, கரும்பின் அடியை வந்து நம்ம கழின்னு சொல்லுவோம். கழை, கழைனா மூங்கிலின் அடி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மூங்கிலின் அடி வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்? கழை. அடுத்தது அடி அப்படின்னா புளி, வேம்பு முதலியவற்றின் அடிப்பகுதியை வந்து நம்ம அடின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, பொறுத்துக. கவை அப்படின்னா அடி மரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை, அந்த கவை பகுதி நம்ம சொல்லுவோம்ல, அதுதான். அடுத்து கொம்பு அப்படின்னா கவையின் பிரிவுங்க தான் கொம்புன்னு சொல்லுவோம். சினை அப்படின்னா கிளையின் பிரிவு. போத்து அப்படின்னா சினையின் பிரிவு. அதுலேருந்து நம்ம ஒரு போத்தா போதுங்கள, அதுதான். பொருந்தாதவற்றை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. தூறு, கழி, கழை, கவை. இதில் எது வந்து பொருந்தாதுன்னு பார்த்தீங்கன்னா கவை தான். ஏன்னா அது வந்து அதோட அடிப்பகுதியை குறிக்கக்கூடியது இல்லை. இந்த மீதி தூறு, கழி, கழையெல்லாம் அடிப்பகுதியை குறிக்கக்கூடியது. இல்லை கவை அப்படிங்கிறது இதில் பொருந்தாதது. அடுத்து பாருங்க, பொருந்தாதவற்றை கண்டறிக. தாள், தண்டு, கிளை, கோலை அப்படின்னு கோலன்னு கொடுத்துருக்காங்களா, இதில் வந்து எதுன்னா கிளை தான். பொருந்தாதவற்றை கண்டறிக. கவை, தட்டு, கொம்பு, சினை. இதில் வந்து எது? தட்டு தான். பொருந்தாத இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கொம்பு அப்படின்னா கவையின் பிரிவு ரைட்டு தான். போத்து அப்படிங்கிறது சினை, கடைசி அதோட பிரிவு ரைட்டு தான். குச்சிங்கிறது போத்தின் பிரிவு. அப்போ எது தவறாக இருக்குன்னா கவை அப்படிங்கிறது குச்சியின் பிரிவு அப்படிங்கிறது தான் தவறு. வேறுபட்ட குழுவினை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. இல்லை எது வேறுபட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கழி, குச்சி, இணுக்கு, அந்த கழை, இதுதான் வந்து வேறுபட்டிருக்கு பாருங்க. மீதி எல்லாமே சரியான முறையில். தாள், தண்டு, கோல், தூர் இது ஒரு வகை. கவை, கொம்பு, கிளை, சினை, சுள்ளி, விறகு, வெங்கழி, கட்டை. இதில் எது கொஞ்சம் பொருந்தாது இருக்குன்னா கடைசி தான் கழி, குச்சு, இணுக்கு, கழை. அடுத்து வந்து பாருங்க, பொறுத்துக. இலை, இலைன்னா அப்படி என்னது? புளி, வேம்பு முதலியவற்றின் இலையை வந்து நம்ம இலைன்னு சொல்லுவோம். தாள் அப்படிங்கிறது நம்ம எதை சொல்லுவோம்? நெல், புல், இதுக்கெல்லாம் வந்து தாள்னு சொல்லுவோம். தோகை அப்படிங்கிறதுக்கு பார்த்தோம்னா சோளம், கம்பு, இது முதலியவற்றின் அடிப்பகுதி வந்து நம்ம தோகைன்னு சொல்லுவோம். ஓலை அப்படின்னா தென்னை, பழைய பனை ஓலைன்னு சொல்லுவோம், அதுதான். பொருத்தமற்ற ஒன்றை கண்டறிக. சண்டு, சருகு, தோகை, கட்டை. இந்த சண்டு, சருகு, தோகையெல்லாம் ஒன்று தான். கட்டை அப்படிங்கிறது இதில் பொருந்தாதது.
பொருந்தாத இணையை கண்டறிக. சண்டு, இப்போ நம்ம சொன்னோம்ல சண்டு, தருகு, சருகுலாம், அதில் பாருங்கள். சண்டு அப்படிங்கிறது என்னென்னா காய்ந்த தாளும் தோகையும், ரைட்டு தான். சருகு அப்படிங்கிறது காய்ந்த இலை, அதுவும் சரிதான். தோகை அப்படிங்கிறது சோளம், கரும்பு முதலியவற்றின் ரைட்டு தான். இல்லை எது வந்து பொருந்தாத இணையாக இருக்குன்னா தாள் அப்படின்னா புளி, வேம்பு முதலியவற்றின் இலைன்னு கொடுத்துருக்காங்க, அதுதான் தப்பு. வேறுபட்ட குழுவினை கண்டறிக. இதில் மீதி மூன்றுமே சரியாக இருக்குது. இந்த கருக்கல், கச்சல், கொத்து, குலை இதுதான் வந்து தவறாக இருக்குது. மீதி எல்லாமே சரியாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒரே வகையான பொருள் கொடுக்கக்கூடியதாக இருக்குது பாருங்கள். தும்பி இச்சொல்லின் பொருள் என்ன? தும்பி அப்படின்னா வண்டுன்னு அர்த்தம். தாவரங்களின் இலை வகைகளை குறிக்கும் சொற்களுள் சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை இலை, தாள், தோகை, ஓலை, சண்டு, சருகு. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று பாடியவர் யார்? விடை பாரதியார். திருவள்ளுவர் தவச்சாலை அமைந்துள்ள இடம் எது? அமைத்தவர் யார்? திருச்சிக்கு அருகே அல்லூர். அமைத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா இரா இளங்குமரனார். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் யார்? விடை இளங்குமரனார். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர் யார்? விடை இளங்குமரனார். தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் யார்? இளங்குமரனார். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் யார்? இளங்குமரனார். இளங்குமரனார் யார் போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர்? திருவிக்கா போல இவர் வந்து அந்த இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் வந்து கற்றுக்கிட்டார் இளங்குமரனார். யார்கிட்ட? திருவிக்கா. தமிழ்த்தென்றல் என்று போற்றப்பட்டவர் யார்? திருவிக்கா. உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? மாநாட்டுக்கு அம்முதல் மொழியும் தமிழே என்று கூறியவர் யார்? மலேசியா தான். யாருன்னு பார்த்தா க. அப்பாத்துரையார். பன்மொழி புலவர் என்றழைக்கப்பட்டவர் யார்? க. அப்பாத்துரையார். சம்பா நெல்லின் உள் வகைகள் எத்தனை? விடை 60. மொழி ஞாயிறு என்றழைக்கப்பட்டவர்? விடை தேவநேய பாவாணர். தமிழ்ச்சொல் வளம் என்னும் கட்டுரை இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை சொல்லாய்வு கட்டுரைகள் தேவநேய பாவாணர். சொல்லாய்வு கட்டுரைகள் தேவநேய பாவாணர். பொருத்தி காட்டுக. சுள்ளி அப்படின்னா காய்ந்த குச்சி, விறகு அப்படின்னா காய்ந்த சிறு கிளை, வெங்கழி அப்படின்னா காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். கட்டை அப்படிங்கிறது காய்ந்த கழி, அதோட பேர் தான் கட்டைன்னு சொல்லுவோம் நம்ம. பொருத்தி காட்டுக. இளநீர் அப்படின்னா முற்றாத தேங்காய். நுழாய் அப்படின்னா என்னது? இளம் பாக்கு. நுழாய் வந்து இளம் பாக்கு. கருக்கல் அப்படிங்கிறது என்னது? இளநெல். இளநெல் வந்து நம்ம கருக்கல்னு சொல்லுவோம். கச்சல் அப்படிங்கிறது வந்து வாழை பிஞ்சு. வாழை பிஞ்சு வந்து கச்சல். பொருத்தி காட்டுக. சிவியல் அப்படின்னா சுருங்கிய பழம். இதுவும் முக்கியமானதான். சுருங்கிய பழம் தான் நம்ம சிவியல்னு சொல்லுவோம். அலியல்னா நம்ம என்ன சொல்லுவோம்? குழு கொளுத்த பழம் வந்து அலியல். சொண்டு அப்படிங்கிறது என்னதுன்னா பதறாய் போன மிளகாய், அதுதான் வந்து சொண்டு. வெம்பல் அப்படிங்கிறது என்ன? சூட்டினால் பழுத்த பிஞ்சு தான் நம்ம வெம்பி போச்சுன்னு சொல்லுவோம், அந்த வெம்பல். ஒரு நாட்டிற்கு வளத்திற்கு தக்கபடியே அந்நாட்டு மக்களுக்கு எது அமைந்திருக்கும்? விடை அறிவொழுக்கம். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? விடை தேவநேய பாவாணர். உலகத் தமிழ்க் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? விடை தேவநேய பாவாணர். போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகர் எது? லிசுபன். சரியான கூற்றினை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. எல்லாமே சரியாக தான் இருக்குது. அதாவது போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகர் லிசுபனில் 1554இல் காற்றிலா என்னும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் எழுதப்பட்டது, மொழிபெயர்க்கப்பட்டது. இந்நூல் ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்டுள்ளது. ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்டுள்ளது. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இதன் முழு பெயர் இந்த கார்த்திலா டி லிங்கோவா டேமுல் போர்ட்டாகஸ். இது அன்றைய காலத்திலேயே இரு வண்ணங்களில், அதாவது கருப்பு சிவப்பு மாறி மாறி நேர்த்தியாக அச்சிடப்பட்டுள்ளது. இது எல்லாமே சரிதான். இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறிய மொழி எது? விடை தமிழ். காற்றிலா என்னும் போர்ச்சுகீசிய நூல் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டதை குறிப்பிடுவது எது? விடை ஆறாம் உலக தமிழ் மாநாட்டு மலர். ஆறாம் உலக தமிழ் மாநாட்டு மலர். கொழுந்தாடை என்பது யாது? கரும்பின் நுனிப்பகுதி தான் கொழுந்தாடை. இரா இளங்குமரனாரின் தமிழ் பணியை தரம் உயர்த்திய நல்ல முத்துகள் பாருங்க. இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம்.
பெயர் வந்து இரா இளங்குமரனார். தமிழ் பற்று பார்த்தீங்கன்னா விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்றார். இவர் வந்து தமிழ்த்தன்றல் திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் கொண்டவர். சிறந்த நூல்கள் தான் இப்போ நம்ம வந்து படித்தோம். செய்திகள் பார்த்தோம்னா திருவள்ளுவர் தவச்சாலை மற்றும் பாவாணர் நூலகத்தை அமைத்தவர் வந்து இரா இளங்குமரனார் தான். திருவள்ளுவர் தவச்சாலை மற்றும் பாவாணர் நூலகத்தை அமைத்தவர் இவர் தான். இந்த தாவரங்களின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கப்படும் பெயர் பாருங்களேன். வடு அப்படின்னா மாம்பிஞ்சு, மூசு அப்படின்னா பலா பிஞ்சு சொல்லுவோம், பலா மூசு. எல் பிஞ்சு எப்படி சொல்லுவோம், கவ்வை. குறும்பைன்னா தென்னங்குரும்பை, பனங்குரும்பை. இளநீர்னா முற்றாத தேங்காய், நுழாயின்னா இளம்பாக்கு, கருக்கல்னா இளநெல், கச்சல்னா வாழைப்பிஞ்சு. இதில் நம்ம தாவரங்களின் குலைகளை எப்படி சொல்லுவோம்? கொத்துன்னா அவரை துவரை, குலைன்னா கொடி முந்திரி, தாறுன்னா வாழைக்குலை, கதிர் வந்து கேழ்வரகு சோளக்கதிர், அலகு அல்லது குரலுங்கிறது நெல் திணைக்கதிர், சீப்புங்கிறது வாழைத்தாற்றின் பகுதி. இதை நம்ம இந்த கெட்டுப்போன காய்க்கும் கனிக்கும் தாவரத்திற்கேற்ப வழங்கப்படும் பெயர்கள் நம்ம தெளிவாக சொன்னோம். இதில் உள்ளது எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. கோட்டான் அமர்ந்ததினால் கெட்ட காய், அதுக்கு பேர் தான் கோடான் காய் அல்லது கூகை காய்ன்னு சொல்லுவோம். தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய் வந்து அல்லிக்காய். தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய் வந்து தேரைக்காய். தேங்காய் தேரை உட்கார்ந்ததுனால வந்து கெட்ட தேங்காய் பேர் வந்து அல்லிக்காய். தென்னையில் கெட்ட காய் வந்து ஒல்லிக்காய். தொலி அப்படின்னா மிக மெல்லியது, தோல்னா திண்ணமானது, தோடுன்னா வன்மையானது, ஓடுன்னா மிக வன்மையானது, குடுக்கைன்னா சுரையின் ஓடு தான். சுரையின் ஓடு தான் நம்ம குடுக்கைன்னு சொல்லுவோம். மட்டை அப்படிங்கிறது தேங்காய் நெற்றின் மேற்பகுதி. உமின்னா நெல் கம்பு முதலியவற்றின் மூடி. கொம்மை அப்படிங்கிறது வரகு கேழ்வரகு உமி, அதுக்கு பேர் தான் வந்து கொம்மை. கூலம் அப்படிங்கிறது நெல் புல் தானியங்களோட தான் கூலம்னு சொல்லுவோம். பயறுன்னா அவரை, உளுந்து, கடலை, விதை, இது ஓரளவு எல்லாமே தெரிஞ்சது தான். இந்த முதிரை அப்படிங்கிறது அவரை துவரை பயிருக்கு வந்து முதிரை. பாவாணர் பற்றி நல்லா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாவாணர் தமிழ்ச்சொல் வளம் கட்டுரையில் வித்து வகை, வேர் வகை, அரித்தாள் வகை, காய்ந்த இலை வகை, இலைக்காம்பு வகை, பூமடல் வகை, அரும்பு வகை, பூக்காம்பு வகை, இதழ் வகை, காய் வகை, கனி வகை, உள்ளீட்டு வகை, தாவர கழிவு வகை, விதைத்தோல் வகை, பதர் வகை, பயிர் வகை உள்ளிட்ட பல்வேறு கொடுத்துருக்காங்க பாரு. ஆகிய சொல் வளங்களை விளக்கியுள்ளார். மொழி ஞாயிறு என்றழைக்கப்படும் தேவநேய பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரைகள் நூலில் உள்ள தமிழ்ச்சொல் வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் பாடமாக இடம்பெற்றுள்ளது.
தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் வந்து தேவநேய பாவாணர் தான். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவரும் தேவநேய பாவாணர் தான். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவரும் தேவநேய பாவாணர் தான். அலைகடல் தாண்டி இந்த மலைப்பல கடந்து எத்திசையிலும் பரவிய தமிழினத்தின் தமிழின் புகழ்மன்ற பதிவுகளை நுகர்வோமா, இதுதான் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். போர்ச்சுகீச நாட்டின் தலைநகர் லிஸ்பன். இதெல்லாம் நம்ம இந்த கருப்பு சிவப்பு அதோட பேர் எல்லாமே இது எதுனா 6ஆம் உலக தமிழ் மாநாட்டு மலர் எல்லாமே இப்படி தான். நீங்கள் வந்து ஒரு கிளான்ஸ் வந்து படித்தாலே போதும் நமக்கு. 9 அலகு தான் இருக்குது. இது ஏற்கனவே நீங்கள் படிச்சிருப்பீங்க டெட்டுக்கெலாம். அதனால் இது உள்ள தான் ரொம்ப சிம்பிளாக நீங்கள் பார்த்துட்டாலே போதும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரம் ஒரு 2-3 நாளுக்குள்ளார முடிச்சுட்டு மேஜரை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.